Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான பணியார ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிறது சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு தோல் சீவி துருவி நம்ம எடுத்துக்க போகிறோம். துருவின சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கப் எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு அரை கப் துருவின தேங்காய், ரெண்டு ஏலக்காய், ஒரு பழுத்த வாழைப்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கூட ஒரு கப் சத்து மாவு, கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவு, அரை கப் நாட்டு சர்க்கரை, ஒரு கால் கப் பால் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா அரைப்பட்டுருச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் பூவையும் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த ஜாரையும் கொஞ்சம் அலசி நம்ம இதோட ஊற்றிக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் நம்ம பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது நமக்கு பணியாரம் நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போது நம்ம குழிப்பணியார கல்ல எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அந்த குழியில் முக்கால்வாசி இந்த மாவை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது நல்லா புஸ்ஸுன்னு வரும்போது நமக்கு திருப்புறத்துக்கு ஈஸியாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போது ஒரு பக்கம் நமக்கு வெந்ததும் இன் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரவும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டான டேஸ்டியான இந்த பணியாரம் இது சக்கரவள்ளி கிழங்குல தான் செஞ்ச மாதிரியே இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க மாவுலையும் செஞ்சிடலாம். எல்லாருக்குமே இந்த குழிப்பணியாரம் ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த குழிப்பணியாரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.